ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா நினைத்தால் இனிக்கும் சீரியல் ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம தமன்னா வந்து பொம்மை மாதிரி பேய் கெட்டப்பில் இருந்துகிட்ருக்காங்க. என்னத்துக்குன்னா நம்ம ரகுவரன் கதையை முடிச்சுட்டு பழைய வந்து நம்ம பொம்மை மேலே போடுறதுக்கு. ஸோ இங்கே பார்த்தோம்னா சாவித்திரி கேங் மறைச்சிட்ருக்காங்க. இந்த பக்கம் அந்த மீனை வந்து கொடுத்தாங்க இல்லையா ராணிக்கிட்ட அந்த லேடி. ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ரூம் தாங்க கொடுத்துருப்பாங்க நம்ம ராணி. இன்னொரு பக்கம் அந்த மீனுக்குள்ளே நம்ம பொம்மை ஆத்மா தான் இருக்குது. ஸோ மீன் வந்து வித்தியாசமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதனால ராணி வந்து ரொம்ப பதட்டப்பட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நான் என்ன தான் பண்ணுறது, கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதாகவே நடக்கும், அந்த மீன் வந்து அதிர்ஷ்டக்கார மீனுங்கிற மாதிரி சொல்லி நம்ம ராணி கூட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா ராணி வந்து சரி நீங்கள் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி போகும்போது நம்ம தமன்னா வந்து மொட்டை மாடியிலேருந்து நடந்து வரதை நம்ம ராணி வந்து கவனிக்கிறாங்க. என்ன இது பொம்மை அக்கா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. பார்த்தா அது நம்ம தமன்னா, இவ ஏன் என்ன பண்ணிட்டுருக்கா, அதுவும் நம்ம பொம்மை அக்கா மாதிரி, அப்போனா பொம்மை அக்கா நம்ம கூட பேசுறது எல்லாம் தமன்னாவுக்கு தெரியுமா என்ன அப்படின்னு சொல்லி ராணி வந்து பேரதிர்ச்சியில் இருந்துட்டுருக்காங்க. சரி இவ என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் அப்படின்னுட்டு ராணி வந்து பின்தொடர்றாங்க. அங்கே பார்த்தோம்னா தமன்னா வந்து நம்ம ரகுர பக்கத்தில் வந்து ஒரு ரொம்பவே பேடான ஸ்ப்ரேயை வந்து கையில் வச்சுருக்காங்க. அதை வந்து அடித்து தான் நம்ம பத்மநாத கதையை வந்து முடிக்க போகிறாங்க. ஸோ இது பார்த்து ராணி செம்ம அதிர்ச்சி ஆகிறாங்க. இவ எதுக்கு இந்த ஸ்ப்ரேயை வச்சுருக்கா, ஐயோ கடவுளே, இந்த ஸ்ப்ரே வந்து கொஞ்சம் நுகர்ந்தா போதுமே, நம்ம மூச்சு முட்டி செத்துருவோம்ல, அப்போ நான் பத்மநாத மாமா கதையை இந்த தமன்னா தான் முடிக்க போகிறாளா அப்படின்னு சொல்லி ராணி பேரதிர்ச்சியில் இருந்துட்டுருக்காங்க. ஏ தமன்னா, அப்போனா மாமாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது எல்லாமே நீங்கள் தானா, உங்களை விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு உடனே நம்ம ராணி என்ன பண்ணுறாங்கன்னா தமன்னா வந்து கையில் ஸ்ப்ரேயோடு இருக்காங்க. ஸோ அதையும் பத்மநாதனையும் சேர்த்து வச்சு வீடியோ எடுத்துட்டு கை தட்டிட்டே உள்ளே வராங்க. இதை பார்த்து தமன்னா வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன தமன்னா ஏன் நிப்பாட்டிட்டே, எடு, அதான் வீடியோ எடுக்கிறல்ல, ஸோ வீடியோ எடுத்து அப்படியே வீட்டில் இருக்கிற எல்லார்கிட்டையும் காமிக்கிறேன். அப்போனா மாமா சாசான்னு சொல்லும் போதே விளங்கிருச்சு. அப்போ மாமாவை வந்து இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது அந்த சாவித்திரி தானா அப்படின்னு கேட்டதும் தமன்னா வந்து நடுங்கி போயிருக்காங்க. ஏ ராணி என்ன பண்ணிட்டுருக்க, இங்கே பாரு, எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பொம்மி அக்கா கெட்டப்பில் வந்து எங்கள் மாமா வந்து நீ கொல்ல பார்ப்ப, ஏய் என்னடி பார்த்துட்ருக்க, இந்த வீடியோ மட்டும் வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட காமிச்சேன்னா என்ன நடக்கும்னு தெரியுமா, இப்போ ஒரு வேளை மாமாவுக்கு ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னு சொன்னாலும் கண்டிப்பாக நீ தான் காரணம்னு நான் இந்த வீடியோவை காமிப்பேன், சொல்லுடி, மாமாவை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது நீங்கள் தானே அப்படின்னு கேட்டதும் தமன்னா வந்து திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. உடனே ராணி வந்து அந்த ஸ்ப்ரேயை வந்து பிடுங்கி நம்ம தமன்னாட மூஞ்சிக்கு நிறைய பிடிக்கிறாங்க. ராணி தப்பு பண்ணாத, நான் யாருன்னு தெரியல, ஏய் நீ யாருன்னு இவ்வளோ நாளும் சந்தேகம் தாண்டி இருந்துச்சு, ஆனால் இப்போவே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் மாமாவை கொலை பண்ண வந்திருப்ப, இதுக்கப்புறமும் இந்த உண்மையை மறைக்கிறதுல விஷயம் கிடையாது. இப்போ வேணா எல்லார்கிட்டையும் சொல்கிறேன் அப்படின்னதும் ராணி ரொம்ப தப்பு பண்ணுற, இங்கே பாரு, இங்கேருந்து அசைஞ்ச அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது ராணி வந்து என்னடி பண்ணுவேன், என் அக்கா பொம்மியும் கூடவே இருக்கா, அவ என்ன காப்பாற்றுவா, காப்பாற்றுற தெய்வம் மாதிரி வேஷம் போட்டு இப்போ மாமா கதையை முடிக்க வந்திருக்கீங்கல்ல, இப்போவே எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்கிறேன், மாமாவை எந்த நிலைமைக்கு ஆளாக்குனது நீங்கள் தானே சொல்கிற அப்படின்னது. போடி போ, போய் உண்மையை சொல்ல போறியா சொல்லு, எனக்கு என்ன வந்துச்சு, அதுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான விஷயம் சொல்கிற கேட்டுட்டு போ. ஆமாடி, இந்த பத்மநாதனை இந்த நிலைமைக்கு ஆளாக்குனது நாங்கள் தான் அப்படின்னதும் ராணி வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. அது மட்டுமா, உன் அக்கா பொம்மி இருக்கால, அவளை குடி துடிக்க துடிக்க கொண்டு போட்டதும் நாங்கள் தான் அப்படின்னு எல்லாத்தையும் சொன்னதும் ராணி வந்து செம அதிர்ச்சி ஆகி தமன்னா கன்னத்துலேயே அடிக்கிறாங்க. என்னடி இவ்வளோ தைரியம் இருந்தால் என்னையா அடிப்ப, அடிடி, அது மட்டும் கிடையாது, நேற்று பூஜையெல்லாம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிச்சு, இப்போ வரைக்கும் பொம்மையக்காவை காணும்ல, ஆமாம் உன் பொம்மையக்கா எங்கே போயிட்டா, அவளை அனுப்பி வச்சுட்டேன்டி, இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன் பொம்மையக்கா வரமாட்டா, ஏன்னா அவளை நிரந்தரமாக அடிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னதும் ராணிக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. செம்மையாக அதிர்ச்சி ஆகுவாங்க.